நூல் காஞ்சி அன்பர்களுக்கு உறவாலயம் ராஜரத்தினம் தரும் ஒரு திருமந்திர செய்யுள் விளக்கம். அந்த திருமந்திர செய்யுள் என்னவென்றால், செல்வம் கருதி சிலர் பல வாழ்வென்னும் புல்லறிவாண்மையாளரை போற்றி புகழாதீர், இல்லம் கருதி இறைவனை ஏத்துமீன், வில்லின் இலக்கிற்கேற்ற விற்புரியதுவாமே என்கிறார். அது என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதர்களும் வந்து புல்லறிவாண்மை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கைக்கு மேல காசு இருந்த உலகம் என் காலுக்கு கீழே என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் காசு இல்லாதவங்க கீழே கூட உலகம் தான் இருக்குது. ஏன்னா பூமிக்கு மேலதான் நாம் இருக்கிறோம் என்ற உண்மை தெரியாமல் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் புல்லறிவாண்மை. இப்ப சிலர்கிட்ட காசு இருந்தோம்னா உடனே நம்ம அவர்களை போய் புகழ்ந்துடுறோம். அப்படி புகழ்றதுனால எந்த விதமான நன்மையும் கிடைக்காது என்று திருமூலர் சொல்லுகிறார். செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வென்னும் புல்லறிவாண்மையாளரை போற்றி புகழாதீர் என்கிறார். சரி, நான் மேற்கொண்டு நான் என்னதான் செய்ய? ஏன்னா இவர் சொல்றது என்ன, வாழ்க்கையில வந்து என்னன்னா, ஆசை, கோபம், களவு கொண்ட மனிதர்களை நாம நம்பக்கூடாது. எப்போ அன்பு, நன்றி, கருணை கொண்ட மனிதர்களை நாம் நம்பணும். அவர்கள்தான் கொடுக்கல் வாங்கலில் சமன் மதிப்பு உள்ளவர்களாக இருப்பார்கள். இப்ப நம்ம வீட்டுக்கு வருகிற ஒரு சாதாரணமாக நீங்க நம்ம வீட்டுக்கு, அதாவது வீட்டுக்கு அடிப்படை பொருள்களை செலவு சாமான, சில்லறை செலவு சாமான் என்று கொடுக்கிற மளிகை கடைக்காரர் இருப்பாரு. இந்த மளிகை கடைக்காரர் வந்து எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க. எனக்கு தெரிய மஸ்கா எங்களுடைய சிற்றூர்ல ஒருவர் வந்து திருநெல்வேலியிலிருந்து வந்தாரு. ஆரம்ப நிலையிலிருந்து வந்த போது அவருக்கு ஒரு 5000 ரூபாய் வாடகைக்கு தான் வந்து, 5000 ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு சின்ன வாடகைக்கு தான் வந்து குடியிருந்தார். ஆனா இன்று அவர் ஒரு 8 டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அளவுக்கு அவர் உயர்ந்தார். எப்படி என்றால், மக்களின் தேவை என்ன, அடிப்படை தேவை என்ன, அந்த அடிப்படை தேவைகளை எப்படியெல்லாம் நாம் பூர்த்தி செய்யலாம் என முடிவெடுத்தார். ஒவ்வொரு இடத்திலும் நாம் எப்படியெல்லாம் அவர்களுக்கு அந்த தேவைகளை நாம் பூர்த்தி செய்வது என முடிவெடுத்த போது படிப்படியாக கொடுக்கல் வாங்கல் சமநிலை பதிவு செய்தார். கொடுக்கல் வாங்கல் சமநிலை பதிவு செய்யும் போது என்ன என்றால் அவர்களுக்கு மக்களுடைய ஆதரவு கிடைத்தது. அந்த ஆதரவு பெருக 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 அவர் என்ன ஆகிறாருன்னு பாருங்க. இப்போ ஒரே ஒரு 5000 ரூபாய் கொடுத்தவர் ஒரு ஊருக்குள்ள ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால வந்தவர் இன்று 5 டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுத்து 5 பேருக்கும் அவர் வந்து ஒரு சீதனமாக கொடுக்க முடிந்தது என்றால் அவருடைய வளர்ச்சியை நீங்க பாருங்க. ஏனென்றால் அங்க வந்து இல்லறத்தில், அதாவது ஒவ்வொரு இல்லறத்தார்களுக்கும் உதவி செய்வது என்கின்ற கொள்கைதான் காரணம். இல்லறத்தினுடைய அடிப்படை தேவையான அந்த மளிகை சாமான்களை கொண்டு வந்து கொடுத்து நல்ல பெயரை சம்பாதித்துக் கொள்வது.
அப்போ இவர் சொல்ற விஷயம் என்ன? இரண்டாவது வரி என்ன சொல்றாருங்க? இல்லம் கருதி இறைவனை ஏற்றுங்க. அதாவது இல்லத்தை அவங்க இல்லத்துக்குரிய அடிப்படை தேவை பூர்த்தி செய்யுங்கள், அது இறைவனை ஏற்றுவதற்கு சமம் என்கிறார். அப்புறம் கடைசியில சொல்றாரு, வில்லுக்கு அதாவது நீங்க வளர வேண்டும் என்றால், உங்களுடைய இலக்கை நீங்கள் எட்ட வேண்டும் என்றால், அந்த இலக்கை எட்டும் போது ஒவ்வொரு இல்லறத்தவர்களுடைய உறுப்பினர்களுடைய அந்த சந்தோஷம்தான் உங்களை உயர்த்தி வைக்கும். அப்படி உயர்த்தும் போது உங்களுடைய ஒவ்வொரு இல்லத்தாருடைய ஆதரவு கிடைக்கும் போது நீங்களும் நிச்சயமாக உங்களுடைய லட்சியத்தில் வெற்றி பெற்றவர்களாக மாறுகிறீர்கள் என்று சொல்லுகிறது திருமந்திரம். எனவே மீண்டும் இந்த திருமந்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வென்னும் புல்லறிவாண்மையாளரை போற்றி போலார். இல்லம் கருதி இறைவனை ஏத்துமின் வில்லு வில்லுக்கேற்ற வில்லுக்கேற்ற குறியதுவாமே என்கிறார். எனவே உன்னுடைய இலக்கு என்று ஒன்று வைத்துக் கொண்டால் அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று நினைத்தால் ஒவ்வொரு இல்லறத்தாருடைய அடிப்படை தேவையை பூர்த்தி செய்தால் போதும், நீங்கள் வெற்றியாளராக மாறலாம் என்று இந்த திருமந்திரம் சொல்லுகிறது என சொல்லி நன்றியுடன் விடைகிறேன். நன்றி, வணக்கம்.